நாம் எல்லோரும் ராமன்தான் ராவணனை கொன்றான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ராமன் ராவணனை கொல்லவில்லை. ராவணனின் சகோதரி சூர்ப்பனகை ராமனை ஒரு கருவியாக கொண்டு ராவணனை கொன்றாள். சூர்ப்பனகை ராவணனின் சகோதரி. ராவணன் தங்கை சூர்ப்பனகையின் மேல் அளவு கடந்த அன்பு வைத்திருந்தான். காலகேய நாட்டின் பலம் வாய்ந்த அசுர கூட்டத்தின் சேனாதிபதியும் சிறந்த வீரனுமான வித்யுஜித்துக்கு திருமணம் செய்து வைத்தான். சூர்ப்பனகை தன் கணவன் வித்யுஜித்தின் மேல் அளவற்ற காதலும் அன்பும் கொண்டிருந்தாள். சில காலம் சென்றது. சிவனிடம் பெற்ற வரம் ஒரு பக்கம், உலகை ஆள வேண்டும் என்ற வெறியொரு பக்கம். தன் வலிமையை காட்ட மூவுலகுக்கும் சென்றான். மேலுலக தேவர்களையும் கந்தர்வர்களையும் வென்றான். உலகையே ஆளும் ஆசை வந்துவிட்ட பின் காலகேய நாட்டை மட்டும் விட்டுவிட முடியுமா? காலகேய நாட்டுடன் போர் புரிந்தான். அப்போரில் தன் தங்கை கணவனான வித்யுஜித்தை போரில் இரக்கமின்றி வாளால் வெட்டி கொன்றான் ராவணன். கணவனின் மரண செய்தி அறிந்த ஓடோடி வந்து கதறி துடித்து அழுது புரண்டாள் சூர்ப்பனகை. சூர்ப்பனகை தன் கணவனின் சடலம் முன் கண்கள் சிவக்க சபதமேற்றாள். என் கணவனை நீ கொன்றது போல் உன்னை எப்படியாவது கொல்வேன் என்றென்று கணவன் சடலம் முன்பு சபதம் செய்தாள். அன்றிலிருந்து தொடங்கியத ராவணன் வீழ்ச்சிக்கான விதை. காத்திருந்தது வீண் போகாமல் வனவாசத்தின் போது பஞ்சவடிக்கு ராமலட்சுமணர் சீதையுடன் வர ராமன் மேல்தான் காதல் கொண்டவள் போல் சென்று ராமனிடம் தன் விருப்பத்தை கூறினாள். ராமர் உன் விருப்பத்தை நிறைவேற்ற முடியாது என்பதை அமைதியாக கூறி மறுத்ததால் அடுத்து லக்ஷ்மணனிடம் தன்னுடைய ஆசையை கூறி அவனை சீண்டினாள் சூர்ப்பனகை. அவள் நினைத்தபடியே அவளுடைய நடத்தை லக்ஷ்மணனை கோபம் கொள்ளச் செய்தது. அவனது கோபம் சூர்ப்பனகையின் காது, மூக்கு மற்றும் மார்புகளை அறுத்தெறியும் வரை சென்றது. பஞ்சவடியில் நடந்தவற்றை சிறிது மாற்றி ராவணனுக்கு ஏற்றாற்போல் சொன்னாள். தன் அவமானத்தை விட சீதையின் அழகை வருணித்து அவன் ராமனிடம் இருப்பதைக் காட்டிலும் உன்னுடன் இருப்பதுதான் சிறப்பு என்று அவன் மனதில் மோகத் தீயை மூட்டினாள். சூர்ப்பனகை விரித்த வலையில் சிக்கிய ராவணன் சீதையை கவர்ந்து வந்தான். வழியில் தடுத்த ஜடாயுவை கொன்றான் ராவணன். ராமன் வானர சேனைகளைக் கொண்டு இலங்கைக்கு பாலம் அமைத்தார். சூர்ப்பனகை எண்ணப்படியே யுத்தத்தில் ராமனால் ராவணன் கொல்லப்பட்டான். பழி தீர்த்த சூர்ப்பனகை வித்யுஜித்தின் ஆன்மசாந்தி அடைய பிரார்த்தனை செய்தாள். யுத்தம் முடிந்த பின் சூர்ப்பனகை இலங்கையில் இருக்க விரும்பவில்லை.
முழு கதையை காண லிங்கை கிளிக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.